யாரு? யாரு? விடு. ஈஸ்வர், நான் இவருக்கு தங்கச்சி மாதிரி தானே? தங்கச்சி கிட்ட இப்படிதான் தப்பா நடந்துக்குவாங்களா?
சுகன்யா, நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் அங்க போனேன். உனக்கு தான் என்னை பத்தி தெரியல, எப்பவுமே சர்ப்ரைஸ் கொடுப்பேன்னு. இந்த வீட்ல எல்லாரும் பிஸியா இருந்தீங்க, அதான் என் பொண்டாட்டியோட ரெண்டு நிமிஷம் தனியா இருக்கலாம்னு போனேன்.
நீ எதையோ மனசுல இல்லாத்தைய பொல்லாத்தைய கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கு நல்லா தெரியும், என் மாப்பிள்ள ஒண்ணும் அந்த மாதிரி ஆள் இல்ல.
அண்ணி, எங்களுக்காக எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிருக்கீங்க.
அத்தை,
இதுக்கு நீங்க பண்ணாமே இருந்திருக்கலாம். தயவு செஞ்சு சொல்றேன், அவர் மேல இப்படி அபாண்டமா பழிய போடாதீங்க.
சுகன்யா, சுகன்யா, இங்க பாருங்க. இது வரைக்கும் நான் உங்களுக்கு எந்த கெடுதலும் நினைச்சது கிடையாது. நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஒவ்வொன்றும் செஞ்சிருக்கேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் இவ்ளோ விஷயம் சொல்றேன்னா அதுல கொஞ்சம் கூடமா உண்மை இல்லாம போயிடும். யோசிச்சு பாருங்க, நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? அத்தை, இங்க பாருங்க, நம்ம லேடிஸ், நம்மளுக்கு புரியும் எது குட் டச் எது பேட் டச்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். We have sixth sense இல்ல? எந்த பார்வை நல்லது எது கெட்ட பார்வை நம்மளால கண்டுபிடிக்க முடியும் இல்ல? We can know true people.
ஏ போத நிறுத்து.
யாரு
இங்கிலீஷ்ல நீ வளர்றா, நீ சொல்றதெல்லாம் உண்மையாயிடுமா? இதெல்லாம் நீ உன் பல்ல ஆஸ்பத்திரியோட வச்சுக்க. நீ இந்த வீட்டுல வாழ வந்திருக்க. Arjun ஓட பொண்டாட்டி Pooja வுக்கு அம்மா. அந்த எல்லைக்குள்ளேயே நீ இரு, அது போதும். அப்புறம் இந்த விஷயம் மனோஜுக்கும் அவருக்கும் தெரியற மாதிரி பண்ணிடாத. ம், நீ இத இந்த விஷயத்தை இதோட முடிச்சுக்க.
என்ன பேசுறீங்க நீங்க? அத்தை,
அப்புறம் மாப்பிள்ள, இப்ப நீங்க முதல்ல இங்க இருந்து போங்க. இந்த கிஃப்ட் எல்லாம் நீங்க Arjun கையில கொடுத்துருக்க கூடாது. இந்த காலத்துல நல்லது செஞ்சாலும் கெட்டதுதான். இங்க பாருங்க மாப்பிள்ள, நம்ம மரியாதை நம்ம கையில தான் இருக்கு. நீங்க போங்க, போய் வேலையை பாருங்க, போங்க.
அப்ப அப்ப நான் சொன்னதை நீங்க யாருமே நம்ப மாட்டீங்கல்ல?
Priya, ஒன் மினிட். நான் உங்க மேல நிறைய மரியாதை வச்சிருக்கேன். இருந்தாலும் நான் பண்ணது தப்புன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா I am extremely sorry. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
என்னங்க?
இப்ப உனக்கு உச்சி கொழுந்து போச்சாடி. போ போ, போய் சந்தோஷப்பட்டுக்கோ. இந்த வீட்டு மாப்பிளைய மன்னிப்பு கேட்க வச்சுட்டல, ரொம்ப சந்தோஷம். இப்ப நீ நிம்மதியா இருப்பிய.
நான் என்ன சொல்றேன்னு கூட டிஸ்கஸ்டிங்.
நான் இனிமே என்ன பண்றதுனே தெரியல. இனிமே நம்ம சொந்தக்காரங்களை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்?
விடுங்க மாப்பிள, அவளுக்கு தான் ஏதோ பேய் பிடிச்சிருக்கு. சாஹிபு கிட்ட மந்திரிச்சு தாயத்து கட்டினா எல்லாம் சரியாயிடும். நீங்க அவ பேசுறதெல்லாம் மனசுல வச்சு குழப்பிட்டு இருக்காதீங்க. அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
ஐயோ அத்தை, என்னத்த நினைக்க நினைக்க எனக்கு உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு வருது. இவ்வளோ கெட்ட எண்ணம், கெட்ட பேச்சு, Priya மனசுல இவ்வளவு ஒரு விஷம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. Arjun என்னை பத்தி என்ன நினைப்பாரு சொல்லுங்க? இதெல்லாம் யோசிச்சா எனக்கு அப்படியே செத்து போயிடலாமா தோணுது அத்தை.
என்னங்க?
வாய மூடுங்க மாப்பிள. என்ன வார்த்தை பேசுறீங்க? இந்த காலத்துல பொண்ணுங்க என்னன்னு தெரியல. எங்க இருந்துதான் இப்படி புதுசு புதுசா கத்துக்கிட்டு வராளுங்களோ தெரியல. அவளுக்காக தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன்ல. இந்த பாரு சுகன்யா, நீ இந்த விஷயத்த யார் முன்னாடி பேசக்கூடாது.
ம்,
நம்ம வீட்லயும் பொண்ணுங்க இருக்காங்க, நாளைக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கணும்.
அத்த, பிரியாவை நான் எப்பவுமே என் தங்கச்சி மாதிரி தான் பார்த்திருக்கேன். என் பொண்டாட்டி மேல சத்தியமா சொல்றேன்.
ஐயோ ஐயோ
என்னங்க போதும், நிறுத்துங்க. எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு.
மாப்பிள, திரும்ப திரும்ப அதையே பேசாதீங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்ததை கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுங்க.
என்னங்க?
சுகன்யா, நான் மறுபடியும் உன்கிட்ட சொல்றேன், இது யாரு காதுக்கும் எட்டிடக்கூடாது. அப்பா முன்னாடியும் சரி, வேற யார் முன்னாடியும் சரி.
ம், சரி.
ம் ம்
சுகன்யா, என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்.
ஐயோ விடுங்க, நான் உங்களை நான் உங்களை முழுசா நம்புறேன்.
இல்ல சுகன்யா, அவங்க
விடுங்க, இத பத்தி நம்ம பேச வேண்டாம், விடுங்க.
இல்ல ஜெய், எல்லாம் நல்லபடியாக தான் முடிஞ்சுது. அண்ட் கெஸ் what, Ashok நம்ம கம்பெனியோட ஃபார்ட்டி பர்சன்ட் பார்ட்னர். <laughs> அதுக்கு அப்புறம் மூஞ்ச பார்த்துருக்கணுமே. It is quite satisfying. இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. <laughs> அஃப்கோர்ஸ் ஓ என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு double celebration. Okay <laughs> okay, bye, see you.
ம், இவளா? ஆ சொல்லு.
Arjun, ஆதிக்கு என்னமோ ஆயிடுச்சு.
ஆ ஆதிக்கா?
ஆதிய நாங்க எங்க கூட மும்பைக்கு கூட்டிட்டு வந்தோம்.
ஷோ,
வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஸ்டமக் அப்செட் போல. என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் அசோக்கு ஃபோன் பண்ணேன், அவன் ஃபோன் ரீச் ஆகவே இல்ல. Arjun, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஒரு ரூம் நம்பர் என்ன?
Four zero one eight.
Okay, நான் உடனே வரேன்.
மா, வயிறு வலிக்குதுமா.
யாரு?
நீ எதையோ மனசுல இல்லாத்தையோ பொல்லாத்தையோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கு நல்லா தெரியும், என் மாப்பிள்ள ஒண்ணும் அந்த மாதிரி ஆள் இல்ல.
இது பாருங்க, இந்த மாதிரி கெட்ட எண்ணெல்லாம் எங்க குடும்பத்துல யாருக்கும் இருந்தது கிடையாது.
ஏன் யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? இந்த விஷயத்த நான் யார்கிட்ட போய் ஷேர் பண்ண முடியும்? இத பத்தி வெளியே எப்படி பேச முடியும்? நினைக்கிறதுக்கே அசிங்கமா இருக்கு. மனசுக்குள்ள போட்டு இந்த விஷயத்த புழுங்க. இல்ல, Arjun கிட்ட இது கண்டிப்பா சொல்லி ஆகணும். சொல்லுவேன், இது Arjun கிட்ட சொல்லணும். இந்த வீட்டுல எல்லாருமே பாஷையில தான் பேசுறாங்க. யார்கிட்ட போய் சொல்லுவேன்? மாமா மாமா மாமா. ஆனா அவர் அவர்கிட்ட இது போய் இது போய் எப்படி சொல்றது?
அதி,
மா, வயிறு வலிக்குதுமா.
அதி, என்னாச்சுப்பா? அப்பாவை பாரு.
ரொம்ப வலிக்குதா?
அம்மா.
Don't worry, எல்லாம் சரியாயிடும். ஓகே,
ஆ.
டாக்டர் வந்துருவாரு. Don't worry, கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும்.
வலிக்குது.
என்ன சாப்பிட்டா?
ஆ, ஃப்ரைட் ரைஸ் நான் தான் ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணி கொடுத்தேன். அதனாலலாம் எந்த பிரச்சனையும் வராது.
வயிறு வலிக்குதுமா.
Don't worry ஆதி, அப்பா நான் இருக்கேன்ல உன் கூட.
ஐயோ,
Don't worry, எல்லாம் சரியாயிடும். டாக்டர் வந்துருவாரு. கொஞ்ச நேரம் தான், டாக்டர் வந்துருவாரு. தண்ணி குடி, ட்ரிங்க் சம் வாட்டர். அப்பா இருக்கல்ல, உனக்கு எதுவும் ஆகாது.
வயிறு வலிக்குது.
எந்திரி. ம்,
ஆ.
டாக்டர் வர்ற வரைக்கும் ம் படு.
யார்கிட்ட சொல்றதுன்னு யோசிக்கிறத விட Arjun கிட்டயே சொல்றேன், Arjun கிட்டயே சொல்றேன்.
அம்மா.
உனக்கு என்னடி அவன் கூட பேச்சு?
பிரியம்மா தனியா இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கும்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டேன்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ம்.
இந்த உலகத்திலேயே என்ன ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருக்கிறது நீ மட்டும்தான். Thank you, thank you so much. I love you. Cut பண்றாரு. மீட்டிங்ல இருக்காரோ? இப்போ என்ன பண்றது? முடியல. ஐயோ, என்ன பண்றது?
Arjun போனை அட்டென்ட் பண்ணியிருந்தா இப்பவே எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு தெரியலையே. இல்ல, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போன்ல சொல்லக்கூடாது. அவர் வீட்டுக்கு வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் நேர்லயே சொல்றேன். இப்போ என்ன பண்றது? மறுபடியும் Arjun உக்கு மறுபடியும் Arjun உக்கு ஃபோன் பண்ணலாமா? வேண்டாம், அவர் வேலையில இருப்பாரு. அவருக்கு ஃபோன் பண்ணா எல்லாம் கெட்டு போயிடும். அம்மா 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 கிட்ட போலாம், அம்மா கிட்ட போலாம். நான் ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி யோசிக்கிறேன்? அம்மா அம்மாவால இந்த மாதிரி கேவலத்தெல்லாம் எப்படி தாங்கிக்க முடியும்? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என்ன பண்றது? எங்க போறது இப்போ? இங்க எப்படி? இந்த வீட்ல நான் தனியா எப்படி? அது அதுவும் இந்த ரூம்ல.
பிரியம்மா,
Pooja, Pooja,
பிரியம்மா, உங்க கூட தூங்குறதுக்காக பாட்டிக்கிட்ட இருந்து இங்க வந்துட்டேன். பிரியம்மா, பிரியம்மா, என்னாச்சு?
அப்பா இல்லாதனால உங்களுக்கு தூக்கம் வரலையா?
ஆ.
அதான் நான் வந்துட்டே இல்ல. பாட்டி கூட அங்க படுத்துக்க சொல்லி சொன்னாங்க. ஆனா நான் முடியவே முடியாதுன்னுட்டேன். நான் பிரியம்மா கூட தான் படுத்துப்பேன். ஏன்னா பிரியம்மா தனியா இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கும்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டேன்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ம்
இந்த உலகத்திலேயே என்ன ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருக்கிறது நீ மட்டும்தான். Thank you, thank you so much. I love you.
I do love you பிரியம்மா. அழாதீங்க பிரியம்மா, நீங்க கவலைப்படாதீங்க பிரியம்மா. அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே உங்களுக்கு பயமே இருக்காது. ம்
ம்
ம் ஓகே, தூங்க போலாமா?
ம் தூங்கலாம் வா, படு.
ம். பிரியம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம் ம்
உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணணும்னா அப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு ட்ரெஸ் தான் வாங்க சொன்னேன், அப்பா தான் டூ ட்ரெஸ் வாங்கினாரு.
ம்ஹும்.
ம் பிரியம்மாவோட ஃபேவரட் கலர் பர்பிள், அப்புறம் என்னோட ஃபேவரட் கலர் ப்ளூ அப்படின்னு சொன்னாரு. அதனால தான் உங்களுக்கு பர்பிள்ல ஒரு ட்ரெஸ், ப்ளூல ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாரு. அப்ப பிரியாமா, அப்பா ஊர்லேருந்து வரப்போ நீங்க அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க.
சரி, போட்டுக்கிறேன். இப்ப நீ தூங்கு.
ம் ஓகே. ம்
Pooja, good night.
Good night.
ஆதிக்கு உடம்பு சரியில்லை. ஃபுல் நைட் நான் அவன் கூட தான் இருக்க போறேன். That's it.
அவன் என்னோட பையன்.
நான் இங்க தான் இருக்க போறேன் ஃபுல் நைட். ஆ, போலீஸை கூப்பிடணும்னா கூப்பிட்டுக்கோ. I really don't care.
Arjun,
Serious food poison.
ம் டாக்டர், பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைல்ல?
பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிடும்.
ம்
ஆ
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ, அவ்வளோதான்.
ஆ அம்மா. ஆ.
சரிங்க சார், பக்கத்துலேருந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் கிளம்புறேன்.
ஆ, ஃபுல் நைட் நான் இவன் கூட தான் இருக்க போகிறேன்.
Okay sir. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கொடுங்க.
Okay doctor, sure.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும்.
வேறு ஏதாவது இருந்தால் நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஓகே சார், நான் கிளம்புறேன்.
Arjun thanks. ஆதியை நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
ஆதிக்கு உடம்பு சரியில்லை, ஃபுல் நைட் நான் அவன் கூட தான் இருக்க போகிறேன். That's it.
அவன் என்னோட பையன், என்னால அவனை பத்திரமா பாத்துக்க முடியும். நீ போ.
ஒருவேளை அவனை நல்லா கவனிச்சிருந்தானா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இவன் சாப்பாடு சாப்பிட்றப்போ இவன் உன் பையன் இல்லையா? ஏன் அப்பா அவனை கேர் எடுத்து பாத்துக்கல? மும்பைக்கு வந்தது பார்ட்டி பண்ண, என்ஜாய் பண்ண இல்ல? பார், என் பையனுக்கு என்னாச்சு பார் உன்னால. அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னையும் அந்த பொறுக்கையும் நான் சும்மா விட மாட்டேன். நான் இங்க தான் இருக்க போறேன் ஃபுல் நைட். ஆ, போலீஸை கூப்பிடணும்னா கூப்பிட்டுக்கோ. I really don't care. உலகத்துல இருக்கிற எந்த சக்தியாலையும் என்ன தடுக்க முடியாது, புரிஞ்சுதா? ஆதி, don't worry ஆதி, ஒன்றும் இல்லப்பா, ரிலாக்ஸ். Priya வா இத்தனை தடவை கூப்பிட்டுருக்கா? Pooja க்கு ஏதாவது?
Arjun, hello Arjun.
Sorry madam, நீங்க கோவப்பட்டாலும் சரி, எனக்கு தெரியும் நீங்க பேசிட்டு இருந்தது உங்க ஃப்ரெண்டை பத்தி இல்ல, உங்களை பத்தி தானே. எனக்கு தெரியும் ஈஸ்வர் உங்களை தொல்லை பண்ணிட்டு இருக்கான்னு.